Kothandaraman ஒரு நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். நடிகராக மட்டுமல்லாமல் கடந்த 25 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ் சினிமாவில் ஏராளமான திரைப்படங்களுக்கு ஒரு சண்டை கலைஞராக பணியாற்றி இருக்கிறார். சென்னை பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த கோதண்டராமன் ஆரம்ப காலகட்டங்களில் டன் மேனாக பணியாற்றிக் கொண்டே தனது திறமையை வளர்த்தவர். எல்லாமே என் பொண்டாட்டிதான், எல்லாமே என் ராசாதான், ஒன்ஸ் மோர் உள்ளிட்ட பல திரைப்படங்களுக்கு ஒரு சண்டை பயிற்சியாளராகவும் பணியாற்றி இருக்கிறார். குறிப்பாக நடிகர் முரளியுடன் இணைந்து அதிக திரைப்படங்களில் சண்டை கலைஞராக பணியாற்றியிருக்கும் கோதண்டராமன் பகவதி, திருப்பதி, கிரீடம், அன்னியன், எந்திரன், வேதாளம், தெறி உள்ளிட்ட பல திரைப்படங்களில் துணை வில்லன் கதாபாத்திரங்களிலும் நடித்து அசத்தி இருக்கிறார். வில்லன் நடிகராக மட்டுமல்லாமல் நடிகர் சந்தானத்துடன் இணைந்து கலகலப்பு திரைப்படத்தில் துணை காமெடி கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தி இருந்த கோதண்டராமன் கடந்த 25 ஆண்டுகளுக்கும் மேலாக சினிமாவில் சாதிக்க போராடியவர். தனது உடல்நலனை கவனிக்க தவறியதால் இதய நோய் காரணமாக கடந்த 2024ஆம் ஆண்டு தனது 61 வயதில் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார் நடிகரும் சண்டை பயிற்சியாளருமான கோதண்டராமன்.